ஆங்கிலேய படைக்கு எதிராக தனிப்படை கட்டி போராடிய மாவீரர் மாமன்னர் சுந்தரலிங்க தேவேந்திரர் அவர்களின் வீரத்தை நம் இளைய தலைமுறை அறிந்து கொள்ளும் விதமாக அவருடைய படத்தை வெளியிட்டு சிறப்புரையாற்ற அரசு கல்லூரியில் பணியாற்றி ஓய்வு பெற்று ஓய்வு பெற்ற போது வந்த பணத்தில், எல்லாரும் ஓய்வு பெற்ற போது வந்த பணத்தை வச்சு நிறைய பிளான் பண்ணுவாங்க. ஆனால் தனது ஓய்வு பெற்ற பணத்தில் நமது சங்க கட்டிடப்பணிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி பங்களிப்பு வழங்கிய பேராசிரியர் நெல்லையப்பன் அவர்களை படத்தை திறந்து சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
மதிப்புக்குரிய மதிப்புக்குரிய ஐயா செல்லத்துரை அவர்களுக்கும், மதிப்புக்குரிய ஐயா டி கே குமார் அவர்களுக்கும், மற்றும் குவைத்திலிருந்து இங்கே உள்ளூர்லேருந்து நிறைய பேர் வராமல் இருக்கிறாங்க. குவைத்திலிருந்து இங்கே வந்து இந்த மீட்டிங் இந்த முப்பெரு விழாவில் கலந்து கொண்ட டாக்டர் அவர்களுக்கும் மற்றும் எல்லா நிர்வாகிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து வந்திருக்கவங்க வந்து உள்ளூர்லேருந்து கொஞ்சம் குறைவாக தான் கூட்டம் இருந்தாலும் வந்திருக்கவங்க எல்லாருமே சமூக போராளிகள், தலைவர்கள். பொதுமக்கள் வந்து இந்த கொஞ்சம் ஆர்வம் கம்மியாக இருக்குது, வருவாங்க. வந்திருக்க எல்லாருமே மிக முக்கியமான நபர்கள், தலைவர்கள். அவர்கள் எல்லாத்துக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன வந்து சுந்தரலிங்கம் மாமன்னர், பாஞ்சாலங்குறிச்சி மாமன்னர் சுந்தரலிங்கம் அவர்கள் படத்தை திறந்து வைக்கிறதுக்கு மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். என்னை திறப்பு விழாவுக்கு அழைத்ததுக்கு இந்த சங்கத்துக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. கொரிய நாட்டு இளவரசி பாண்டிய குலத்தை சேர்ந்தவர், இந்திர குலத்தை சேர்ந்தவர்.
இரட்டை மீன் சின்னத்தை உடைய கொண்டவள். அவ ஒரு கொரிய நாட்டு ஆறாவது இளவரசியாக ஆண்டு நம்முடைய சரித்திரத்தை நிலைநாட்டி இருக்கிறார். அவர்களுடைய படத்தையும் கொடு இந்த மன்றத்தில் வைக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுகிறேன். ஒரு யூடியூப் வந்து ஆசிரியர் வந்து எல்லா பர்டிகுலர்ஸுமே நம்மளுக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்ன ஒரு ஒரு வாரத்திலேயே அவருக்கு அந்த அவ்வளவு நெருக்கடி, அதை அப்படியே மறைக்கிறாங்க, எல்லா விஷயத்தையுமே மறைக்கிறாங்க. அந்த எல்லாத்தையும் மறைச்சி அதை மாத்துறதுக்கு முன்பாக நம்மளுடைய வரலாற்றை நாமளே எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வரலாற்றுக்கு சாட்சியாக அவர்களுடைய படத்தையும் வைக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறார். ஏன்னா வந்து அவருக்கு சொன்ன நாலு நாளிலே அவருக்கு போ அச்சுறுத்தல் ஜாஸ்தி ஆயிட்டு சொன்ன நாலு நாளே வந்து சொன்ன விஷயத்துக்கு எல்லாமே மறைக்கிறார், அப்படியே மடை மாற்றம் பண்றாரு. இதை மாதிரிதான் வந்து ஒரிசா ஐயா பால் அவர்கள் வந்து நம்ம சமுதாயத்தை வெளிக்கொண்டு வந்தார்கள். அதனால அவருக்கு நிறைய இட இடர்பாடு, அச்சுறுத்தல், அவ்வளவு நெருக்கடி. அதே மாதிரி இவருக்கு சொல்லக்கூடிய நம்ம வரலாற்று எல்லா வரலாறும் நம்மளுக்குரியது. அதை சொல்லும் பொழுது மற்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதனால வந்து நம்ம வந்து அந்த வரலாறு நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதை நம்ம கையில் எடுத்து அதை கொண்டு வர வேண்டும். இப்போ வந்து சம இப்போ நான் வந்து நம்ம சமுதாயத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப நாள் வந்து சிந்தனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். சமுதாயம் வந்து முன்னேற்றம் அடையணும்னா என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பல நாள் சிந்திச்ச போது எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சது. கல்வி மூலம் நம்ம மேல போயிட முடியாது, வணிகம் மூலம் போயிட முடியாது. ஒரே சொல்யூஷன் வந்து நம்ம சமுதாய மக்களை குடியிலிருந்து, அதாவது டாஸ்மாக்ல இருந்து விடுவிக்க வேண்டும் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு தெளிவான முடிவு கிடைச்சது. அது அதை எப்படி நடைமுறைப்படுத்துவது அப்படின்னு நான் சிந்திச்சேன். மருதமலர் மூலமாக ஒரு முதல்ல பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால மருதமலருக்கு போய் என்னுடைய ச இதுல வந்து பதினஞ்சாயிரமோ பத்தாயிரமோ வந்து அதுக்கு எதிராக, மதுவுக்கு எதிராக அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தேன். அது ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு வந்துச்சு. அதுல பெரிய மிகப்பெரிய சமூக மாற்றம் நடந்துச்சு. நீங்க முன்னால கேள்விப்பட்டிருப்பீங்க, மதுவுக்கு எதிராக போராட்டங்கள் நடந்துச்சு. அந்த சமூக மாற்றத்தினால இதை வந்து நம்ம மக்கள் எடுத்தாங்களோ எடுக்கலையோ, அதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கையில எடுத்துச்சு. நான் வட வடக்க உள்ள சாரை கடை எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்குனாங்க.
அதே சமயத்துல வந்து மதிமுக அவங்க தான் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மதிமுக கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு நடைபயணம் செஞ்சாங்க. ஒரு சமூக ஆர்வலர் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போனாரு. கடைசியில வந்து அவரு போஸ்ட் வரைக்கும் ஏறி அதை அவரை யாரை கொன்னுட்டாங்களா அல்லது அவரை இறந்து போனாரு தெரியல. அந்த அளவுக்கு சமூக மாற்றங்கள் சேஞ்ச் ஆயிடுச்சு. அது அரசியல் காரணமாக அப்படியே அது மெலி அதை வந்து எப்படி வச்சு படிப்படியாக குறைப்போம், படிப்படியாக குறைப்போம்னு சொல்லி ஐநூறு ஐநூறாக குறைப்போம்னு சொல்லி அதை பூசி மொழிகிட்டாங்க. அப்போ வந்து அப்போ வந்து பிள்ளையார் அந்த விஷயத்துக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதே நான் தான். அது வந்து புளிப்படுத்தல. மறுபடியும் நான் அதை கையில் எடுத்திருக்கலாம். என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக அதை வந்து கொஞ்சம் தள்ளி போட்டுட்டேன். தள்ளி போட்டதுனால அப்படியே கடந்து போச்சு. இல்லைன்னா மறுபடியும் அதை கையில் எடுத்துருப்பேன். அதே மாதிரி வந்து திருச்செந்தூர் முதல் முதல்ல நம்ம சமுதாயம் முன்னேறுவதற்கு திருச்செந்தூர் முருகன் கோயில தான் பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. அந்த வீரநாட்டார் அறமடம் கட்டுவதற்கு முதல்ல தீர்மானிச்சேன். அந்த மீட்டிங்லேயே நான் கலந்து கொண்டேன். அங்க வந்து அதுக்கு மறுநாள் மீட்டிங்ல வந்து நிதி உதவி அளிக்கப்பட்டது. சமுதாயம் கட்டி முடிக்கப்படும். அந்த சமுதாயம் முதல் முதலாக நம்ம சமுதாயத்துல கட்டினது திருச்செந்தூர் கோயில் மடம். அந்த கோயில் மடத்தை பேஸ் பண்ணி நிறைய மடங்கள் வந்துச்சு. அப்ப சுத்தி பக்கத்துல உள்ள ஏழு எட்டு மடங்கள் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் எல்லா மடங்களும் ஆர்கனைஸ் பண்ணிச்சு. கோயிலுடைய நிர்வாகம் கோயிலுடைய நிர்வாகம் எல்லாமே நம்மளுக்குரியதா அப்படின்னு பலவித இது வந்து செஞ்சு. அதே மாதிரி இந்த நமது இந்த இந்த அரங்கத்துக்கும் நான் அடிக்கல் நாட்டு விழாவுக்கு நான் வந்திருந்தேன். அன்றைக்கே நான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும், கொஞ்சம் தயக்கிட்டேன் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு. அதுக்கு பிறகு வந்து நல்ல முறையில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு என்னையால முடிந்தது ஐந்து லட்சம் கொடுத்தோம். அதே மாதிரி வந்து மக்கள் வந்து அதை வந்து சமுதாய வளர்ச்சிக்கு என்னென்ன செய்யணுமோ அதை கண்டிப்பா செய்யணும். நம்ம மலர் எவ்வளவு இருக்குது, சென்னை தமிழ்நாடு சென்னையில இவ்வளவு பெரிய அரங்கம் கட்டியிருக்கிறோம், மிக்க மகிழ்ச்சி. அதே சமயத்துல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, கூட்டம் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. அப்போ இந்த கூட்டத்தை எப்படி கொண்டு வர வேண்டும், மக்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து இறங்கி வேலை செஞ்சா அவங்க வந்து ஏத்துக்கிடுவாங்க, அவங்களுடைய மனசும் வந்து நம்மளுக்கு இது நம்ம மடம்தான்னு நினைக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இன்னும் பிராக்டிஸ் பண்ணணும். அதை விட்டு கொடுத்து நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து அதை வந்து அதை வந்து இதை வந்து நல்ல முறைக்கு கொண்டு போக வேண்டும் சொல்லிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த நிர்வாகத்துக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.